அவர் வருகிற இரட்சகராய் அல்ல, நியாயாதிபதியாய் வருவார். சபை ஆகிய மணவாட்டி இங்கிருந்து தான் நியாய தீர்ப்பு துவங்கும் என்பதை வேதத்தில் போட்டப்பட்டு நான் நம்புறேன். என்னையும் நியாய தீர்ப்பார், உங்களையும் நியாய தீர்ப்பார். பாவங்கள் போக்கவே ரொம்ப ஃபேமஸ் சொல்லி நான் தப்பிக்க முடியாது. இவ்வளவு சப்ஸ்கிரைபர் சொல்லி தப்பிக்க முடியாது. தம்பி, டுடே இப்போ, நாளைக்கு தங்கச்சி, now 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 surrender பண்ணு. உனக்காக பூமிக்கு வந்த என் ஆண்டவர் மறுபடியும் உன்னை தன்னுடைய வீட்டுக்குள்ள கொண்டு போ வருவதற்கு நீ தடையாய் மாறிடாத. Now, now. உன்னுடைய கனவு என்ன? உன் மைண்ட்ல என்ன ஏமு? படி வேணாம் சொல்ல, ஐயா சொன்னது போல படி, உயர் அதிகாரியா போ. ஆனா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன் தானியேலை போல ஆண்டவரே என்னை உயர கொண்டு போனாலும் கூட இந்த உயர்வு உங்களை உயர்த்துவதற்கு மட்டும்தான் என்பதை அறிந்து கேட்கிறாயா இல்ல சுயமாய்?